ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜோனி குக். இப்போ வந்து ஜோனி குக்கில் என்னென்றா, நீங்கள் ஏற்கனவே இந்த இதோட பாதி வீடியோ வந்து நான் ஏற்கனவே போட்டுட்டேன். எப்படி வந்தோம், எப்படி என்னமெல்லாம் என்னெல்லாம் செய்தோம், அங்கேருந்து எண்ணெயெல்லாம் எடுத்தோம், என்ன மாதிரி பஸ்ஸுகள் எடுத்தோம் என்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் போட்டுட்டேன்.
ஏத்தம் தான் நினைக்கிறேன். நிறைய வாகனங்களும் பார்க் பண்ணி இருக்குது. இதுதான் இடம் போல.
திருப்பி திருப்பி சொன்னேன்டா பார்க்குறவங்களுக்கு இது போரிங்காக இருக்கும்.
அனுமான் ஆக்கள் வந்திருக்கிறாங்க. பஸ் இறக்கியாச்சுது. இறக்கிட்டு எங்களை இங்கெல்லாம் நடந்து போக சொல்லிட்டாங்க. அதால் நாங்கள் இப்படி நடந்துக்கின்னு போகிறோம். எல்லாம் குட்டி குட்டி பிள்ளைகள்லாம் நடக்குது. அப்போ நாமளும் நடக்கலாம்னு நான் நினைக்கிறேன். சரியான ஏத்தத்தில் இருக்குதா, ஏத்தத்தில் நடந்துன்னு வரோம். அங்கால பள்ள பள்ளமாக இருக்குது. என்னடா இது கொஞ்சம் தூரத்துக்குள்ளேயே ஆமாடி கலைக்குது. இவ்வளோ பஸ்ஸில் வந்து கூட்டின்னு வந்து விட்டும் கொஞ்சம் தூரத்துக்குள்ள என்ன பண்ணுற இடத்துக்குள்ள ஏறுறதுக்கே கலைக்குது. நான் இப்போ கட் பண்ணுறேன். இப்படி பாருங்க, சூப்பராக இருக்குது. சூப்பரான பூனைக்குட்டி ஒன்று நிற்கிது. வந்த பிள்ளைகள்லாம் அதை தொட்டு தடாவுது.
அவ்வளோ உயரத்தில் இருக்கிறபடியால் எனக்கு நடந்து வந்ததில் சரியான களைப்பாக இருக்குது. தொண்டை தண்ணி சொல்ல போனால் களைப்பை விட தொண்டை தண்ணி வத்திருட்டு போல். அதால் தான் எனக்கு கதைக்கவும் எல்லாமே இருக்குது. அதால் தான் நான் இப்போ வாய்ஸ் ரெக்கார்டு வைக்கிறேன்.
அது தடாவ தடாவ நல்லா தான் இருக்குது போல்.
இதில் சூப்பரான ஒரு பூனை ஒன்று நிற்கிது. அவர் தடவை தடவை அவரும் ஜாதியாக நிற்கிறாரு.
நல்ல கொழு கொழுன்னு பூனைக்குட்டி உண்டு.
ஓகே எனக்கு ஓகேன்ற மாதிரி நிற்கிறாரு. ஓகே என்ன நாங்கள் நடந்து போகிறோம்.
ஏறணும் அந்த மாதிரி ஏத்தம் தான் இது. ஒரு மாதிரி டிக்கெட் எடுக்கிற இடத்துக்கிட்ட வந்துட்டோம். இவன் என்ன சொல்ல போகிறான்னு தெரியல. கஷ்டப்பட்டதுக்கு பலன் கிடைக்குமா இல்லையான்னு தெரியல. பார்ப்போம். எப்படி எங்கட வந்த குரூப்பில் ஒரு ஆளுக்கு தடி கிடைச்சிட்டுது. அது சூப்பராக என்ஜாய் பண்ணிக்கின்னு வேற இப்போ தடியை ஒண்டி. வீட்டில் நிற்கிற அனிமல்ஸ் எல்லாம் இதெல்லாம் நிற்கிது இந்த இடத்துல. வேறு துப்புற கேஸு கொஞ்சம் கவனமாக இருக்கணும், துப்பி போட்டுருவாரு கோவம் வந்துண்டா. மான் மரம் எல்லாம் நிற்கிது. ஒரு வேட்டை தான் இன்றைக்கு.
மக்களே சூப்பர் சூப்பர், எங்களுக்கு டிக்கெட் தந்துட்டாங்க. ஏனெண்டா எங்களுக்கு டிக்கெட் தருவாங்களா இல்லையான்னு நான் ஒரு குழப்பத்திலேயே போயின்னு இருந்தேன். அதுலேயும் இவ்வளோ ஏற்றத்துக்கு வந்து, அதாவது கேன்ஸ் மினிட்டாக, அதாவது பதினஞ்சு நிமிஷமாவது பிடிச்சிருக்கும் எனக்கு அந்த ஏற்றத்துக்கு நடக்கிறதுக்கு. அதால் எனக்கு டிக்கெட் தந்துட்டாங்க. இறக்கப்பட்டு முகத்தை பார்த்துருப்பாங்க, நல்லா வாட்டம் அடிச்சிருக்குதுண்டு நல்லா தான் ஏறி வந்துட்டாங்கண்டு. இந்த டிக்கெட்
ஒரு மாதிரி நமக்கு டிக்கெட் கிடைச்சிட்டுது. ஆனால் இன்டர்நெட்டில் பார்க்கும்போது எல்லாம் கொம்புலையாக இருந்தது. அதனால் டிக்கெட் கிடைச்சிட்டுது. எல்லாமே நாலு பேருக்கு முப்பது யூரோ, ஒரு ஆளுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு ஆறு யூரோ, கேன்சோனுக்கு கீழே.
மற்ற பெரியாக்களுக்கு ஒன்பது யூரோ. ஓகே, சூப்பர். நமக்கு கிடைச்சது சான்ஸுன்னு தான் சொல்லணும். அதால் ஓகே.
நான் கேன்சர்னு சொன்னது ஃப்ரெஞ்சு அப்பப்போ இடைக்கில் பாயுது, அதை கண்டுக்கலாதீங்க.
இதில் ஒரு சின்ன ஒரு நீரோட்டம் ஒன்று ஓடிக்கிட்டே இருக்குது.
அதாவது பதினஞ்சு வயதுக்கு கீழே உள்ள ஆட்களுக்கு ஆறு யூரோன்னு சொன்னாங்க.
அதில் சூப்பராக நின்று ஒரு ஃபோட்டோ ஒன்று நாங்களும் பிடிச்சிட்டு அப்படியே என்னக்கா நடப்போம். நடந்து நடந்து ஏறி ஏறி நடக்கிறதும் கொஞ்சம் பயமாக கிடக்குது. இது என்ன, இது ஒரு செக்யூரிட்டி இல்லாமல் இருக்குது. கொஞ்சம் பாதுகாப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக போயிட்டு கவனமாக வர வேண்டியதான்.
சைலண்டாக இருக்கணும் இந்த இடம்.
ஒரு சின்ன ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. பரவாயில்லை. அந்த மவுண்டெயினில் ஒரு ரெஸ்டாரண்ட். அதனால் இது என்னன்னு தெரியலை. இதை பாருங்க, மரத்தால் செஞ்ச பைப் உண்டு. எப்படி செய்திக்கிறாங்கன்னு தெரியல. ஆ, இதுக்குள்ள செருவி வச்சுக்கிறாங்க சின்ன ஒரு டெப்பை போட்டு. அதான் இது இடைக்குள்ள இடைக்குள்ள வச்சாங்கண்டா நாமளும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆனால் இது தண்ணி குடிக்கக்கூடாதாம்மா. அதால் இப்படி போய்கிட்டே இருப்போம். இப்படி ஏறிங்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு அனிமல்ஸ் எங்கே காணையில் எங்கே ஒளிஞ்சு நிற்கிதுன்னு தெரியலை. இதுக்கிட்ட தான் அந்த கோழியெல்லாம் கண்ணாந்த அதுக்கிட்ட கோழி நிற்கிது.
என்னடா இது இவ்வளோ ஏத்தத்தில் வந்து இவ்வளோ கஷ்டத்து மத்தியில் வந்து கோழி கதை வச்சு நிற்கிறேன்ட்டு யாரும் சிரிச்சிடாதீங்க. என்ன பண்ணுறது, இங்கெல்லாம் வந்து கோழியெல்லாம் அபூர்வம் தானே.
இது என்ன இது புதனமான பாக்கா இருக்குது.
அதால தான் இங்கே கோழியை தான் வைப்பாங்க. முதலாவது கோழி பார்த்தா அதுவும் ஒன்று ரெண்டு தான் நிற்கிது. எல்லாம் து இடம் வந்து பெண்ணாம் பெருசு, ஆனால் அனிமல்ஸ் வந்து குறைவாக இருக்குது. அதான் பெரிய கவலையாக கிடக்குது. அதுலேயும் ஒவ்வொன்றையும் தேடி பிடிக்கிறதுல எனக்கு களைப்பு வருது. என்னடா அவ்வளோ ஏற்றம், அவ்வளோ ஏற்றத்துக்கு மேலே போகணும், இன்னும் மேலே போகணும் மாமா. போக போக தான் அனிமல்ஸ் எல்லாம் கட கண்ணுக்கு தென்படும். இந்த இடத்த பாருங்க, அட்டகாசமாக இருக்கு பார்க்குறதுக்கு. அப்படியே எல்லாமே புல்வெளியாக கிடக்குது. அப்படியே மேலே வசத்தி பார்த்தா சூப்பரான ஒரு சீனரி உண்டு. அட்டகாசமாக இருக்கு, சொல்லி வேலையில். இந்த அனிமல்ஸ் இருக்குதோ பார்க்க வரீங்களோ இல்லையோ, இந்த ம மவுண்டனை ரசிக்கிறதுக்கு இடம் சூப்பர் தான்.
ஓ, அனிமலுக்கு மேலே ஏறி நிற்கலாம்.
சூப்பர்லேயும் சூப்பர்னு சொல்லணும். அவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
அனிமல் தொடலாமா?
இந்த சீனரியை பார்க்கவே அதில் இருந்து ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து ரசிக்கலாம் போல்.
ஓகே,
அப்படி ஒரு அழகு அதில் அள்ளி கொடுக்குது அந்த இடத்துல.
சும்மா நார்மலாக விட்டுக்கிறாங்க என்ன?
சரி பார்ப்போம். இதில் ஒரு அனிமல்ஸ் நிற்கிது, அதாவது ஆஸ்திரேலியா அனிமல்ஸ் ஒன்று நிற்கிது துப்புறது.
நான் நினச்சேன் அடைச்சி வச்சுக்கிறாங்களோ. எப்படி எல்லாம் அனிமல்ஸ் எல்லாம் ஓப்பன் the டோரில் நிற்கிதான்.
அதை முதல்ல வரவேற்குது எங்களை. வாங்க வாங்க, எங்களை எங்களை பார்க்க வந்த உங்களுக்கு நன்றி நன்றி என்று வரவேற்குது.
விட்டு திறத்திச்சுது. சரி, கதை முடிச்சுது.
அதில் ரெண்டு நிற்கிது போல். அதில் பார்ப்போம்.
ஆட்டுட புழுக்கெல்லாம் இருக்குது பாருங்க. ஆட்டுட கக்கா, ஆட்டு புழுக்கை.
இன்னும் அங்கே மேலே ஆட்கள் இன்னும் ஏறிக்கிட்டே போயிருக்கிறாங்க. அங்கே பாருங்க மேலே நிற்கிறாங்க. நம்ம கீழே ஆட்டுக்கு ஒரு ஹாய் சொல்லுவாங்க. இது ஆடா இல்லாட்டி ஆஸ்திரேலியாவில் இருக்கிற லாமா லாமா லாமா. அங்கே தமிழில் என்ன பேர் அதுக்கு? ஐயோ துப்பி, இவர் தான் துப்புற கேஸா? இவர் துப்பி விட்டாருண்டா கரைச்சல், நாம் பறந்துருவோம். அதுக்கு தான். ஆ வா வா நிறைய நிற்கிதான். வாவ், இவர் தான் துப்புற கரைச்சல். எப்படி சூப்பராக நிற்கிறாரு. அதில் இன்னொன்று நிற்கிறாரு, அவர் சும்மா நடமாடிக்கு நிற்கிறாரு. இவர் பொல்லாத டேஞ்சரா, கோவம் வந்தால் துப்பி விட்டுருவாரு. பாய் பாய்.
இந்த மலை சைட்டில் என்ன மாதிரி ரசிச்சு கண்டு ஆறுதலாக இருக்கிறாரு. எல்லாரையும் என்ன சொல்லி எங்களுக்கு தந்திருக்குதுண்டா, அதில் பத்து மீட்டர் தூரத்தில் நிற்க சொல்லி, கிட்டையெல்லாம் போய் தொடவும் கூடாது, அது அட்டகாசம் பண்ணக்கூடாதுன்ட்டு கொஞ்சம் தள்ளியே நின்று பாருங்கன்னு சொல்லிக்கிறாங்க.
இன்னொன்று நிற்கிறாரு, அவருக்கும் ஒரு ஹாய் சொல்லிட்டு போவோம். சுதந்திரமாக இருக்குது, அதில் நல்ல புள்ளையாட்டம் நிற்கிது. ஹாய். பல்லு பெருசாகிது. தொட வேணாமா, பார்க்குறதுக்கு மட்டும்தான் இது, தொட்டுக்கிட்ட எடுக்க வேணாம்னு சொல்லிக்குது.
இதில் பாருங்கள் சூப்பராக இருக்குது. இதை வந்து இதுவும் தொட வேணாமாம்மா, இதையும் ஒன்றும் தொட வேணான்டா நாங்கள் என்ன காசை கட்டிட்டு வந்தோம் ஒன்றும் தொட வேணான்னு சொல்கிறாங்கன்ட்டு பார்த்தா அதுவும் தொட வேணாமா, கண்ணால் மட்டும் பார்த்து ரசிச்சுட்டு போட்டாமா அப்படி எழுதிக்கிறாங்க.
ஓகே, நல்லா மரத்தால் செஞ்சுக்கிறாங்க.
சரி என்று அதையும் நாங்கள் ரசித்தோம், தண்ணி ஓடுறதையும். இதில் வந்து பாருங்கள், இந்த இப்போ வந்து அசை போட்டுக்கின்னு இருக்குது, சூப்பராக அசை போட்டுக்கின்னு இருக்குது. ரெண்டு காதையும் ஆட்டி ஆட்டிக்கிண்டு அசை போட்ட மணியமாக கிடக்குது. இப்போ மான்கள் நிற்கிதாம்மா. அப்போ அங்கே அங்கனே போய் பார்ப்போம் மான்கள் என்ன மாதிரி இருக்குதுண்டு. எல்லாத்துலேயும் ஒன்று ரெண்டு தான் போட்டு வச்சிக்கிறாங்க, ஒன்றும் நிறைய இல்லை. பாவம் அவங்கள்ட்டையும் காசு வேணுமே.
ஓகே, நம்மளோட மான்குட்டி வந்துட்டு.
எப்படி சூப்பராக இருக்குது மான்.
புள்ளி புள்ளி மானே துள்ளி துள்ளி ஓடிவா, அந்த அவர் தான் இது.
இந்த அனிமல்ஸ் எல்லாம் வந்து ஒன்றும் கூடாரங்கள்லாம் அப்படிலாம் கட்டி வைக்கல. இந்த மலை ஃபுல்லாக இவங்க சுற்றி வருவாங்க. அவ்வளோ ஃப்ரீடம் விட்டிக்கிறாங்க.
வயிறு வீங்கிருக்கு, யாருக்கெல்லாம் வயிற்றுல விழுதையோ தெரியாது.
எங்கெல்லாம் போகணுமோ அங்கெல்லாம் போயிட்டு போயிட்டு வருவாங்க, ஏறுவாங்க, இறங்குவாங்க, எல்லாமே செய்வாங்க. அப்படி ஒரு சுதந்திரம் இவளுக்கு கிடை கிடைச்சிருக்குது. ஆனால் நாங்கள் மட்டும் அவளுக்கிட்ட போய் நின்று ஃபோட்டோ எடுக்கிறதோ இல்லாட்டி கிட்டேலாம் நின்று எதுவுமே நம்ம செய்ய இயலாது. கொஞ்சம் தள்ளி நின்றால் தான். அதால் தான் இவங்க நமக்கு பயம் இல்லாமல் தள்ளி அவளும் நின்று சு ஃப்ரீடமாக என்ஜாய் பண்ணி நிற்கிறாங்க, சாப்பிட்டுக்கண்டு என்ஜாய் பண்ணி நிற்கிறாங்க. இந்த மலைகளை நின்று எனக்கு வீடியோ எடுக்கல மாதிரி. ஏனெண்டா இந்த ஓரங்களால் போகும்போது கொஞ்சம் பயமாட்டம் இருக்குது.
சுதந்திரமாக இருக்குதா மலை சைட்டில் சுதந்திரமாக இருக்குது.
என்னெண்டா ஒத்தையடி பாதை மாதிரி கொஞ்சம் சி பாதையும் சின்னதாக இருக்குது, ஏதோ பாதுகாப்பும் இல்லை. ஒரு ஏதாவது ஒரு தடி மாதிரி ஏதாவது ஒரு வர மாதிரி செஞ்சு வச்சிருக்கலாம் அவங்க. ஆனால் அது கொஞ்சம் எங்களுக்கு பயமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஓரத்தாலேயே போயிட்டு ஓரத்தாலேயே வர வேண்டியா இருக்குது. என்னால் அந்த வீடியோலாம் அதை மலையை பார்க்கவே எனக்கு என்னமோலாம் செய்யுது ஒரு பக்கத்தால். ஏன்னாண்டா அவ்வளோ அவசரத்தில் நாம் நிற்கிறோம், அது பள்ளமாக இருக்குது. இதில் ஒரு குட்டி நீர்வீழ்ச்சி ஒன்று ஓடுது பாருங்க. குட்டி நீர்வீழ்ச்சியா, பெரிய நீர்வீழ்ச்சியில் குட்டி நீர்வீழ்ச்சி தண்ணி தான் இதுக்குள்ள ஓடுது. எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குதான். இப்படி நல்லா போய்க்கிட்டே இருக்குதான். இதே கன தூரமாக.
வயசானவங்க, அடுத்தது கால் கை இயலாதவங்க, அங்கே நோவும் இங்கே நோவுன்னு சொல்கிறாக்கெல்லாம் இந்த இடத்துக்கு வந்துடாதீங்க. ஏழுமானாக்கள் மட்டும் வாங்க. அவ்வளோ மலை சைட்டு மேலே ஏத்தமாக ஏத்தமாக போய்க்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு அனிமல்ஸ் பார்க்குறேன்டாலும் நம்ம ஏறிக்கு தான் போகணும். அதால் கொஞ்சம் கஷ்டம் வாருது. பாருங்கள் எப்படி இருக்குது வியூஸ் வந்து சூப்பராக இருக்குது. வியூஸுக்கு தான் கொஞ்சம் அள்ளி போடலாமே. இவ்வளோ தூரத்தில் மேலே ஏறி வந்து நிற்கிறோம். ஒரு அனிமல்ஸ் அள்ளி கொஞ்சம் போடலாமே, நிறைய போடலாமே. அது என்ன ரெண்டு ஒன்று ரெண்டு போட்டிக்கிறாங்க. அள்ளி போட்டால் தானே சிறப்பாக இருக்கும். காசு இல்லை போல் சாப்பாடு கொடுக்குறதுக்கு. இதில் அந்த நீர்வீழ்ச்சி ஒன்று விளங்குது. தண்ணி சின்ன லாக் மாதிரி ஒன்று ஓடுது.
Il y a le lac, il y a le, euh, ça s'appelle.
ஓகே போவோம்.
Comment ça?
எப்படி இருக்குதுண்டு. ஓ my God,
Nouvelle
S. இதுக்குள்ள ஒரு பொந்து மாதிரி இருக்குது. இது ஒரு அனிமல்ஸு எலிகள் கூடி இருக்கிற இடமும் தெரியல.
Et après, revient là, là, là.
இங்கே இருக்கிற வியூஸ் தான் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
Ouais, on n'est pas sorti. Ah bah sinon, si on est là.
இதில் ஒரு அந்த மரக்கொப்புகளால் ஒரு மரம் மாதிரி செஞ்சு, மர அனிமல் சொல்லுவாங்க, மான் மரம் என்று, அந்த மாதிரி டிசைனில் செஞ்சு ஒரு பைப்பாக வச்சுட்டாங்க. இப்படி வந்து ஜாலியாக வந்து குடிச்சிட்டு போகும் அனிமல்ஸ் எல்லாம். Okay, super. இது என்ன சின்ன ஒரு வீடு மாதிரி இருக்குது, மரத்தில் செஞ்சு சின்ன ஒரு டென்ட் மாதிரி அதில் அடிச்சுக்கிறாங்க. அதில் நின்று ஃபோட்டோ பிடிக்கிறார்கள், பிடிச்சிட்டு வரலாம். ஆனால் நான் போக மாட்டேன் அந்த இடத்துக்கு. ஒரு எப்படி இருக்குது, மேலே ஏத்தமும் இதுவுமா கிடக்குது. வந்தது அந்த அனிமல்ஸ். ஆ, சின்ன ஒரு வீடு மாதிரி இருக்குது. அந்த பொடியை மல்லு கட்டுறான். சின்ன ஒரு காவு மாதிரி வச்சுக்கிறாங்க உள்ளுக்குள்ள. என்னடா செய்கிறா? மண்ணா அரிசியா மண்ணான்னு தெரியல. என்ன இடிக்கிறது போல. பீஷ் என்னது இடிச்சு கொடுக்குறதா?
என்ன பொடியும் இதில் போட்டு குத்தி நிற்கிறான்னு நானும் அதே மாதிரி குத்தி பார்த்தேன்.
என்னத்துக்கு வச்சுக்கிறாங்கன்னு.
அது பார்த்தா உள்ளுக்குள்ளே மண் மண் எப்படி இதுக்குள்ளே இருக்குது அந்த மாதிரி சிஸ்டத்தை தான் அதுக்குள்ளே வச்சுக்கிறாங்க. இதில் ஒரு மா ஆடு ஒன்று நிற்கிது பாருங்கள், மேலே நிற்கிது.
C'est où? Oh. Ah, il est là. இருக்குது.
ஏதோ சத்தம் கேட்டான்னா டக்குன்னு சாப்பிட்றதெல்லாம் நிப்பாட்டிட்டு எட்டி பார்க்குதான். எதுவும் சிக்னல் கொடுக்குறாங்க போல், இது அனிமல்ஸுகளுக்கு எதுவும் சாப்பிட வாங்கலோ ஏதாவது ஒரு சிக்னல் ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க. அதில் நின்றவங்க தான் இதுலேயும் நிற்கிறா ரெண்டு பேர்.
அசா கவனம்.
அங்கே சாப்பிட்டு அங்கே அங்கே அசை போட்டுட்டு இங்கே எல்லாம் முடிஞ்ச அப்புறம் இங்கே திருப்பி எடுத்து சாப்பிட்டு நிற்கிறாங்க. இதில் ரெண்டு நிற்கிது, இங்கே நிற்க ஒன்று, அங்காலே ஒன்று நிற்கிது, அங்காலேயும் ஒன்று நிற்கிது. பார்ப்போம், அதையும் காட்டுறோம் இருக்கா. இப்போ இதில் ஒரு ரெண்டு மூணு நிற்கிது. லாமான்னு சொல்கிற அனிமல்ஸ், அதாவது ஆஸ்திரேலியன் அனிமல்ஸ். இதில் ஒரு சேச் மாதிரி ஒன்று நிற்கிது. சேச்சா இல்லாட்டி என்னமோ இதான்னு தெரியலை. ஓகே, சூப்பராக இருக்கு பாருங்கள் எப்படி இருக்குது ஐஸ் மேலே அப்படியே. ஓ சூப்பரோ சூப்பர். ஏ நாங் நீங்கள் மட்டும் ரசித்தா போதாது, நாங்களும் தான் ரசிப்போம்ன்ற மாதிரி ஏட்டிக்கு போட்டியாக நிற்கிது. சூப்பராக இருக்குதுல்ல. பாவம், நாங்கள் அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் நாங்கள் அப்படியே தள்ளி நின்றே பார்த்தோம். ப தப்பி தவறி நாங்கள் ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணி படம் பிடிக்கிறோம், அதை பிடி வீடியோ பிடிக்கிறோம் சொல்லி போட்டு நம்ம அதை கிட்ட போய் நின்றா அது மலைக்கு மேலே எது விழுந்துட்டுதுண்டா அது நமக்கு பெரிய கவலையாக போயிடும். அதால் அதை அவரை டிஸ்டர்ப் பண்ணாமல் நீ ரசிக்கிறதெல்லாம் ரசி, நாங்கள் போகிறதெல்லாம் நாங்கள் போய் பார்க்குறோம்னு சொல்லி போட்டு அங்கேயால நாங்கள் வந்துட்டோம். இந்த மரங்களை பாருங்கள், எல்லாமே வேரெல்லாம் வந்து மண்ணுக்கெலாம் இருக்கும். இது வந்து வெளியில் நிற்கிது எட்டி பார்த்துக்கண்டு. இதான் பாதைகளை பாருங்கள், பாதையெல்லாம் பார்த்தா பயங்கரமாக இருக்குது. இதில் நின்று நான் வீடியோலாம் எடுக்கிறது எனக்கு இன்னும் கிடுகிடுகிடுன்னு நடுங்குது ஒரு பக்கத்தால்.
அனிமல்ஸ் எல்லாம் அங்கங்கே தான் தென்படுது.
மோ இந்த மவுண்டன் செக்ஷன் தான் நல்லா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இதுக்கு தான் இந்த காசு.
இதில் ஒரு டேஞ்சர் அனிமல்ஸ் என்று இருக்குதுன்னு சொன்னாங்க. அது என்னன்னு போய் பார்த்தேன். பாருங்கள் நீங்களே.
டேஞ்சர் அனிமல்ஸ்ன்னு சொல்லி கண்ணாடியை வச்சுக்கிறாங்க. ஆ கண்ணாடியை வச்சுக்கிறாங்க. அடா பாவிகளா.
என் என்ன சீரியஸாக கூப்பிட்டுச்சுதுகள். கூப்பிட்டு ஒருக்கா வாங்க வந்து பாருங்கள் என்ன முக்கியமான இதுண்டு பார்த்தா டேஞ்சராக. நானும் பயந்துக்குன்னா போய் திறந்தேன். நான் அதை அதை பார்த்தா இப்படி பக்கண்டு நம்மளோட முகம் தெரியுது. சரி இப்படியும் செய்து வச்சுக்கிறாங்க. இந்த அனிமலை பாருங்கள். இதுக்கு பேர் மர்மோத் மர்மோத்துன்னு சொல்லுவாங்க. தமிழ்ல எல்லாம் என்ன சொல்கிறேன்னு தெரியல. இது வந்து இதுதான் அந்த கல்லுகளுக்குள்ளெல்லாம் ஒளிஞ்சொளிஞ்சு வாழ்கிறது. இந்த கல்லுக்குள்ளே வாழ்ந்து திருப்பி இது வந்து செரு பெருசாக இந்த சாப்பாட்டுக்கு மட்டும்தான் எழும்பி வருமாமா. மற்றபடி எந்த வித ஆக்டிவிட்டியும் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் ஆறு மாதம் வரைக்கும் இது தாக்கு பிடிக்குமாமா. உள்ளுக்குள்ளேயே இருந்து வாழ பழகிட்டு பழகு பழகுன ஒரு அனிமல்ஸ் தான் இது. அந்த மாதிரி சாப்பாட்டுக்கு மட்டும் வந்து சாப்பிட்டு போட்டு திருப்பி படுத்துருமாம் போய். அப்படியான அனிமல்ஸ் தான் இது. இது வந்து இந்த ஓட்ட ஓட்டையாக இதெல்லாம் இருந்து தானே நம்ம வரும்போதெல்லாம் அதெல்லாம் இவோட வீடு தான் அது. இப்போ நம்மளோட கண்ணுக்கு ரெண்டு தான் தென்பட்டுது. இது ஒன்று இருக்குது, மற்ற இன்னொன்று அங்கால இன்னொன்று இருக்குது. ரெண்டு தான் தென்பட்டிக்குது. ரெண்டுக்கும் பசி வந்துட்டு போல, அதால் தான் ஓடி வந்திக்கு வெளியில். ஆனால் ஆக்கள்ற நடமாட்டங்களை கண்டானே டக்குன்னு ஓடி ஒளிச்சிரு ஒளிச்சு ஒளிச்சு தான் வாழ பழகுது. அதால் எங்களுக்கும் அதை கஷ்டமாக இருக்குது. அது கிட்ட போனாலும் எப்படி அது ஓடிடும். இது நல்லா இப்போ இப்போ மேலே ஏற்றத்துக்கே போய்க்கின்னு இருக்குது. அது இப்போ மேலே ஏற்றத்துக்கு போகிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருக்குது. நான் இந்த ஏற்றத்துக்கு நான் போகலை. நான் இதுக்குள்ளே எல்லாம் ரவுண்டாக போட்டு அடித்து போட்டு நான் பேசாமல் இருக்கிறேன். என்னோட மேலேலாம் இன்னும் மேலே மேலே மேலேலாம் இருக்குது. நான் உங்களுக்கு மெப்பெல்லாம் காட்டுனேன், அவ்வளோ பெரிய தூரம் இருக்குது. ஆனால் நான் கொடுத்த காசு வேஸ்ட்டு தான். ஏனெண்டா நான் போக பார்க்கல. அதெல்லாம் உள்ளுக்குள்ளேயே கீழேயே கீழாலேயே நான் போய் பார்த்து போட்டு அப்படியே வந்துட்டேன்.
நம்ம நாட்டு கோழியும் வச்சுக்கிறாங்க. மலை உச்சியிலிருந்து நிம்மதியை சாப்பிட்டு நிற்கிது. கீழே இறங்குனீன்னா நாங்கள் பிடிச்சாக்கி விட்ருவோம், அவ்வளோதான் விஷயம். இது நேச்சுரலா?
இவ்வளோ சுற்றி பார்த்ததுலேயே எங்களுக்கு பசி வந்துட்டுது. டைமும் சரி. அதால் நாங்கள் இப்போ கொஞ்சம் கொண்டு வந்த பான்லாம் கறியெல்லாம் வச்சுக்கின்னு வந்தோம். அதெல்லாம் இருந்து சாப்பிட்டுக்கின்னு இருந்தோம். இதில் சாப்பிட்டு நிற்கும்போது தும் தும் தும்முன்னு மேலே கேட்டுது. என்னடா பெரிய சத்தமாக கேட்குதுன்னு கா பயத்தில் வெளியில் வந்து பார்த்தா மேலே நிற்கிறார் ஒரு ஆடொண்டு கொம்போடு நிற்கிறார். இந்த கொம்புகளை தான் அந்த கீழே விழுந்த உடனே அதை எடுத்து அவங்க அதில் வச்சுக்கிறாங்க, வடிவுக்கு வச்சுக்கிறாங்க. பாருங்கள், அது கீழே விழாமல் அப்படியே நிற்கிதான். நம்ம இந்த பயமாக கிடக்கு கீழே விழுந்துருமோண்டு. வந்த சத்தத்தை பார்க்கணும், பெரிய சவுண்டாக இருந்தது. மேலே இருந்து ரசித்து பார்த்துக்கு நிற்கிதாள்.
யாரெல்லாம் இருக்கிறாங்க, நம்மளை எதுவும் பிடிக்க வருவாங்களா, இல்லாட்டி நாம் அவங்கள பிடிப்போமாண்டு. அதோடு இது வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்பெக்டாக்கிள் மாதிரி, ஸ்பெக்டாக்கிள்னு சொல்கிறத விட இதை பற்றி விளங்கப்படுத்தி நின்றாங்க. எல்லா கொம்புகள் எல்லாம் வச்சு விளங்கப்படுத்தி நின்றாங்க. எங்களுக்கு டைம் போகுது, எங்களுக்கு அதோட பஸ் டைம் வந்துக்கின்னு இருந்தது, டைம் காட்டிச்சுது இத்தனை மணிக்கு வருதுண்டு. நாம் போவோமெண்டு வெளிக்கிட்டுட்டோம். இதை பெருசாக நாங்கள் இதை கேட்கல, எங்கே எப்படி எடுத்தது, இந்த என்ன மாதிரி இடங்கள்ல எல்லாம் எடுத்தோம், இங்கே இதுக்குள்ளே விழுந்தது தான் எல்லாமே, இதுக்குள்ளே விழுந்தது தான் எடுத்ததுன்ற பற்றி விளங்கப்படுத்தி நின்றாங்க. சரி என்று நம்ம அங்கே பாருங்கள் இடத்த பார்த்து.
முக்கியமாக நான் சொல்ல போனேன்டா இந்த இடத்த நான் கூகுள்லேயே நான் சர்ச் பண்ணி பார்க்கல. என்ற மகன் தான் சர்ச் பண்ணி எல்லாம் கூட்டிக்கின்னு போனார். ஆனால் நான் உண்மையில் நான் பார்த்துருந்தேன்டா இந்த இடத்த நான் கேன்சல் பண்ணியிருப்பேன். இந்த இடத்த பாருங்கள், எவ்வளோ ரிஸ்க்கான பாதை மாதிரி இருக்குது. அங்கால ஒன்றுமே இல்லை, வெறும் பள்ளக்கு தான். பள்ளத்தில் போய் விழ வேண்டியதான். ஏதாவது தலையை சுற்றி கீழே விழுந்தீங்களோ தொலைஞ்சுது. அதில் ரிஸ்க்கு பாருங்கள். அதில் எல்லாம் ஃபோட்டோலாம் நின்று பிடிச்சி நிற்கிறாங்க. ஒருவேளை எனக்கு தான் பயமோ தெரியலை. இவரை பற்றி, இந்த டிரைவரை பற்றி நான் உங்களுக்கு முக்கியமாக சொல்லணும். என்ற உயிர் வந்து மயிர் இலையில் தப்புன்னு சொல்லணும். ஏனென்றால் நான் கொஞ்சம் அவர் ரிவர்ஸ் பண்ணி எடுத்திருந்தேன்டா நான் பொத்தண்டு பள்ளத்துக்குள்ளே போயிருப்பேன். ஏனென்றால் இவர் வந்து ஸ்பீட் ஸ்டாப் பண்ண இடத்துல இருந்து டக்குன்னு திடீர்னு ஸ்டார்ட் பண்ணி பின் ரிவர்ஸ் எடுக்க துவங்கிட்டார். நான் ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினச்சிட்டு நான் உள்ளுக்குள்ளே டக்குன்னு கடந்து அங்கால பக்கம் போகிற பாதைக்குள்ளே அவர் அந்த வாசல் பக்கம் போவோமெண்டு க்ராஸ் பண்ணுன்னு டக்குன்னு அதை க்ராஸ் பண்ணோன்னே எல்லோரும் அதில் இருந்த ஆக்கள்லாம் கத்த துவங்கிட்டாங்க. பின்னால் ஆக்கள் இருக்கிறாங்க, மேடம் நிற்கிறாண்டு. அது டக்குன்னு என்னையும் இவர் வந்து எங்கிறவர் வந்து டக்குன்னு இழுத்துட்டார், டக்குன்னு கையையும் இழுத்துட்டார். அதால் நான் டக்குன்னு தப்பிட்டேன். இல்லாட்டி அவங்க வந்த வேகத்துக்கு பின் ரிவர்ஸ் எடுக்கிறது ஸ்பீட்டாக எடுக்கிறான். ஒரு பாருங்கள் அந்த முக சேப்பெல்லாம் ஒரு டைப்பாகவே இருக்குது. ஏறும்போது கொஞ்சம் பக்கு பக்குன்றுது எனக்கு, இதில் ஏறுறதா இல்லையாண்டு எல்லாம் அதில் இருந்தது எல்லாமே ஏறிச்சுதுகள், பிள்ளைகளோட எல்லாம் ஏறிச்சுதுகள். ஏதோ ஒரு நம்பிக்கையோடு நானும் ஏறினேன். ஆனால் அவர் ஆக்ஷன் எல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஓகே, என்ன ஒரு மாதிரி வந்து எங்களை ஒரு இடத்துல வந்து சேர்த்துட்டார். நல்ல வேளை தப்பு நான் பொழைச்சான்னு ஓடி வந்துட்டோம். அந்த டைமில் நான் எல்லாம் போயிட்டு வந்த டைமில் ஒரு டென்ஷனாட்டம் இருந்தது எனக்கு. வந்து பின் ரிவேஸ் எடுத்தது, நான் போ பள்ளத்தில் போக பார்த்ததெல்லாம் கொஞ்சம் பயமாகவே இருந்தது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.